Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேதுவுக்கு வந்துட்டு தமிழ் சொன்னதை கேட்ட பிறகு மனசு ரொம்ப உறுத்தலாவே இருக்கு. அதனால கண்மணிக்கு பார்த்து இருக்கிற மாப்பிள்ளை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கமா போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலையும் மாப்பிள்ளை பையன் ரொம்ப தங்கமான ஆளுப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம வீட்டு பிள்ளைய தங்கமா வச்சு பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பத்தி ரொம்ப நல்ல விதமாவே சொல்றாங்க. அதே சமயம் இதுக்கு பின்னாடி யாரு இருக்கான்னு பார்த்தா அந்த மாப்பிள்ளையோட அப்பா கருப்பசாமி தான். அவர் தான் எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிருக்காரு, என் பையனை பத்தி யாரு என்ன கேட்டாலும் நீங்க நல்ல விதமாவே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருக்காரு. அடுத்து பார்த்தா சேது வந்துட்டு தமிழ் சொன்ன அந்த சித்தர் வீட்டுக்கும் போயிட்டு விசாரிக்கிறாரு. இந்த பையனை நீங்க பார்த்திருக்கீங்களா? இந்த பையனுக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இந்த பையனுக்கு இல்லாத நோயெல்லாம் இருக்கணும், உங்ககிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதாவும் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் அந்த சாமியார் வந்துட்டு, இல்ல தம்பி, இந்த பையனை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. என்னையா சொல்றீங்க, நல்லா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், தம்பி நான் நல்லா பார்த்து தான் சொல்றேன், இந்த பையனை நான் பார்த்ததே கிடையாது, என்கிட்ட வந்து மருந்து வாங்கினதும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு சேதுவும் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா அந்த மாப்பிள்ளையோட அப்பா கருப்பசாமி வந்துட்டு சாமியாருக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தா மாப்பிள்ளையோட அப்பா வந்துட்டு சேதுவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன தம்பி மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்கிறீங்க போல, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குப்பா, என்னதான் இருந்தாலும் நீங்க முன்கூட்டியே மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சு இருந்தா எனக்கு ஒன்றும் கிடையாது, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு விசாரிக்கிறீங்களே தம்பி, எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களால ஊருக்குள்ள எங்களை தான் தப்பா பேசுவாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா சொல்லவும், சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது போனை வச்சிடுறாரு. எல்லாம் இவளால தான், இவ சொன்னதுனால தான் நம்ம விசாரிக்க வந்தோம், எல்லாரும் மாப்பிள்ளைய பத்தி தங்கமான ஆளு அது இதுன்னு சொல்றாங்க, இவ என்னடானா அளந்து விட்டுக்கிட்டு இருக்கா, இவளுக்கும் இவ குடும்பத்துக்கும் நம்மளோட நிம்மதியை கெடுக்கிறது தான் வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு தமிழை திட்டிக்கிட்டே வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரிக்கு அந்த கருப்பசாமி ஃபோன் போட்டு, ஈஸ்வரி அந்த செல்லப்பாண்டி தான் நம்ம பையனை பத்தி இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறது, அதனால தான் சேதுவும் அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு தான் எல்லா இடத்துலையும் விசாரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லவும், ஓஹோ கதை அப்படி போகுதா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போனை வச்சிடுறாங்க.
அப்பந்தான் பார்த்தா சேது வீட்டுக்கு வரவும் ஈஸ்வரி சேதுகிட்ட வந்து, என்ன சேது, நீ மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சதா கேள்விப்பட்டேன், மாப்பிள்ளையோட அப்பா ஃபோன் பண்ணி என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டாருப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லவும் சேது நடந்த விஷயத்தை எல்லாம் ஈஸ்வரி கிட்ட சொல்றாரு. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, அந்த செல்லப்பாண்டியெல்லாம் யாரு, ராஜாங்க மாமா பேரை சொல்லி ஊரை ஏமாத்தினவன் சேது, அவன் சொன்னான்னு சொல்லி நீ போய் இப்படி விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஆமா சின்னம்மா, நீங்க சொல்றதும் சரிதான், நான் விசாரிச்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் அவுட் ஹவுஸுக்கு போயிடுறாரு. நைட்டு தமிழ் வீட்டுக்கு வாராங்க. தமிழ் வந்ததுமே சேது வந்துட்டு, நீ சொன்னதை கேட்டு நான் போய் ஊரு பூரா விசாரிச்சேன், அந்த சித்தர்கிட்டையும் போய் விசாரிச்சேன், அங்க என்னடானா நாங்க இந்த பையனை பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. ஊர்ல உள்ளவங்களும் இந்த பையன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில நான் மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்கிற விஷயம் மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு தெரிஞ்சு அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சங்கடப்பட்டது தாண்டி மிச்சம், நீயும் உன் குடும்பமும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட தானே இப்படியெல்லாம் பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, எதுவும் திட்டம் கிட்டம் வச்சிருந்தா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ சத்தம் போடுறாரு. உடனே தமிழ் வந்துட்டு, ஏங்க எனக்கு என்னமோ தப்பா படுதுங்க அப்படின்னு சொல்லவும் அத சேது வந்துட்டு நம்ப மாட்டேங்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தா கண்மணி வந்துட்டு ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணி, ஆறுமுகம் நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் விடிய காலையில எல்லாரும் எந்திக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரமா கிளம்பி கோயிலுக்கு போய் தாலி கட்டிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், என்னம்மா இப்படி சொல்றீங்க, கொஞ்சம் யோசிச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், நான் சொன்னது சொன்னதுதான் ஆறுமுகம், நாளைக்கு உன்னைய தவிர வேற யாராவது என் கழுத்துல தாலி கட்டினாங்க அப்படின்னா அப்புறம் நான் உசுரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. சரிங்கம்மா நான் உங்களுக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா தமிழ் வந்துட்டு, என்ன இவர் இப்படி சொல்றாரு, மாப்பிள்ள தப்பான ஆளு, இவர்கிட்ட எப்படி சொன்னாலும் நம்ப மாட்டுறாரு, நம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே போய் மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சுட்டு வந்து எப்படியாவது இவங்க கிட்ட உண்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு கருப்புக்கு போன் போட்டு பேசுறாங்க. அண்ணே இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேனே, நம்ம மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லணும்னே, முகூர்த்தத்துக்கு வேற இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, விடிஞ்சா கல்யாணம், வாங்கனே நம்ம மாப்பிள்ளைய பத்தி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அடுத்து பார்த்தா தமிழும் கருப்பும் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலயா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்பந்தான் தமிழுக்கு ஞாபகம் வருது, அண்ணே அந்த சித்தர் வீட்டுக்கு போங்கனே, அங்கதான் அவர் போய் விசாரிச்சதா சொன்னாரு, அநேகமா அங்க போய் விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரியும்னே, வாங்கனே நம்ம அங்க போய் விசாரிப்போம், இங்க எல்லாரும் பேசி வச்ச மாதிரி ஒரே மாதிரி சொல்றாங்க, நம்ம அங்க போனாதான் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கருப்பை கூப்பிட்டுக்கிட்டு அங்க போறாங்க. அங்க பார்த்தா அந்த சித்தர் வந்துட்டு கை நிறைய பணம் வச்சுக்கிட்டு அவரோட சீடர்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி இந்த பையனை பத்தி யாராவது விசாரிச்சுட்டு வந்தா யாருன்னே தெரியாதுன்னு சொல்லணும், இவர் வந்தாரு மருந்து வாங்கினாரு அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர் வந்து அவர் கூட இருக்கிற ஆளுகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இத பார்த்த கருப்பு வந்துட்டு, பாத்தியாமா பணத்தை வாங்கிட்டு இந்த சாமியார் எப்படி ஏமாத்துறாருன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட கருப்பு சொல்றாரு. உடனே தமிழ் வந்து போன்ல வீடியோ எடுக்கிறாங்க. ஆமாமா நீ வீடியோ எடு, அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்றாரு. தமிழும் அந்த சித்தரும் அவரோட கையாலும் பேசுறத வீடியோ எடுத்துடுறாங்க. உடனே கருப்பு வந்துட்டு இவனை சும்மா விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், அண்ணே இப்ப வேணாம், நம்மளுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் சுதாரிச்சிருவாங்க, இவனை இப்போதைக்கு ஒன்னும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கருப்பை கூட்டிட்டு கிளம்புறாங்க. இங்க பார்த்தா கடைசி நேரத்துல ஆறுமுகம் வந்துட்டு கண்மணி கிட்ட, அம்மா கொஞ்சம் நல்லா யோசிச்சுக்கோங்கம்மா, இந்த வீட்டுல எனக்கு எல்லாரும் நல்லது பண்ணியிருக்காங்க, இந்த வீட்டு ஆளுகளுக்கு என்னால துரோகம் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிடுறாரு. அடுத்து பார்த்தா விடிஞ்சிருது. எல்லாரும் கண்மணியை ரெடி பண்ணி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. கோயில்ல கல்யாண ஏற்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் தமிழ் வந்துட்டு வேகமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா யாரையுமே காணோம். அதே சமயம் இன்னொரு பக்கம் தாமரை வந்துட்டு மாப்பிள்ளைய பத்தி தமிழ் விசாரிக்க போறதை தெரிஞ்சுக்கிட்டு சாவித்திரி கிட்ட சொல்லவும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்கிறதுக்காக ஊர் முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஈஸ்வரிக்கு தெரிய வருது. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, அத்தாச்சி என்ன அத்தாச்சி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பண்றது நல்லாவா இருக்கு, இன்னும் 2 மணி நேரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு எதிரா சதி பண்ற மாதிரி இருக்கு, நான் மாமா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், மதினி என்ன மதினி, நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம், விசாரிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேக்குறாங்க. அதெல்லாம் சரிதான் அத்தாச்சி, ஆனா அதுக்கு இதுவா நேரம், இன்னும் 2 மணி நேரத்துல கல்யாணம் நடக்க போகுது, நீங்க என்னடானா இப்போ போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து பார்த்தா கண்மணி ஆறுமுகத்துக்கிட்ட வந்து சொல்றாங்க, இப்போ கூட ஒண்ணுமில்ல, நான் யாரும் பார்க்காத நேரமா பார்த்து வந்துடுறேன், நம்ம எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும் ஆறுமுகமும் சரிங்கம்மா அப்படின்னு ஒத்துக்கிறாரு. உடனே கண்மணியும் வந்துட்டு யாரும் இல்லாத நேரமா பார்த்து பாத்ரூம் போயிட்டு வாரேன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு தப்பிச்சு போறாங்க. இந்த பக்கம் கருப்பு வந்துட்டு தமிழே எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்க, வா தமிழு நம்ம அங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் தமிழும் வேகமா கோயிலுக்கு வராங்க. இங்க கோயில்ல பார்த்தா எல்லாரும் கல்யாண வேலையில பிஸியா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தமிழ் உள்ள வாராங்க. தமிழ் வரதை பார்த்த சேது வந்துட்டு நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேக்குறாரு. ஏங்க நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க அப்படின்னு தமிழ் சொல்லவும், என்ன திரும்பவும் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது சொல்ல போறியா அப்படின்னு சேது கேக்குறாரு. ஏங்க இது ரொம்ப முக்கியமான விஷயங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அவங்க போனை எடுத்து சேது கிட்ட காட்டுறாங்க. சேது அந்த போன்ல இருக்கிற வீடியோவை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஏங்க அந்த சித்தர் வந்துட்டு மாப்பிள்ளையோட அப்பா கருப்பசாமி கிட்ட காசை வாங்கிட்டு தான் உங்ககிட்ட பொய் சொல்லி இருக்காரு, உண்மையிலேயே மாப்பிள்ளைக்கு இல்லாத நோயெல்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சேது கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சேது அதிர்ச்சியாகி நிக்கிறாரு. உடனடியா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாம் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாரு. சேது சொன்னதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு கோபம் வந்து மாப்பிள்ளையோட அப்பா கருப்பசாமியை சட்டையை பிடிச்சி அடிக்க போறாரு.